வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் வயலுக்கு ஜிங்க் சல்பேட் ஏன் தேவை அப்படின்றதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம விவசாயிகள் எல்லாம் உரம் போடுறோம். நம்ம நெல் விவசாயம் பண்ணுறதே அதிகப்படியான மகசூல் எடுக்கணுன்றதுக்காக தான். அந்த அதிகப்படியான மகசூல் எடுக்கணுன்னா நமக்கு வந்து துத்தநாக பயன்பாடு ஜிங்க் சல்பேட் ஏன் தேவை? ஏன்னா நம்ம வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து நம்ம வந்து நெல் வயலுக்கு இடுறோம். அதில் வந்து நுண்ணூட்ட சத்துகளும் இந்த பயிர்களுக்கு தேவை. எப்படி நம்மளோட உடம்புக்கு துத்தநாகம் தேவையோ அதேமாரி நெல் பயிர்களுக்கும் நுண்ணூட்ட சத்துக்களில் முக்கிய சத்துக்கள் வந்து இந்த துத்தநாக சத்து. இந்த துத்தநாக சத்து எந்த மண்ணுக்கு அதிகப்படியாக தேவைப்படுது, இதனோட அளவு என்ன, இது கொடுக்கறதுனால என்ன பயன், மகசூல் அதிகரிக்க இந்த துத்தநாக ஜிங்க் சல்பேட் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. விவசாயிகள் நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் இந்த சேனலே ரன் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் கொடுக்குற லைக்கும் ஷேரும் தான். அதேமாதிரி நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் உடனுக்குடன் வந்து நான் ரிப்ளை பண்ணிடுறேன். சரி விவசாயிகளே, துத்தநாக குறைபாடு நெல் வளர்ச்சிக்கு துத்தநாகம் ஒரு முக்கிய நுண்ணூட்ட சத்து ஆகும். மண் வகை, காரத்தன்மை மற்றும் தொடர்ச்சியான காரணிகளால் மண்ணில் துத்தநாக குறைபாடு ஏற்படலாம். பயிர் வளர்ச்சி துத்தநாக நெல் செடியில் பச்சையம் உருவாக்க மற்றும் வளர்ச்சியை மாற்ற செயல்முறைகள் மற்றும் நோய் எதிர்ப்புக்கு அவசியம். போதுமான துத்தநாக இல்லாத நிலையில் இலைகள் மஞ்சள் நிறமாக வளர்ச்சி குறைந்தும் மகசூல் வந்து இதனால் பாதிக்கப்படுங்க. துத்தநாகம் வந்து குறைபாடு இருந்தால் பயிர் வந்து மஞ்சளாக இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ உரம் போட்டாலும் எடுத்துக்காது.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வேர் வந்து டக்குன்னு காஞ்சிருங்க. மண் இறுகிட்டால் வேர் காஞ்சிரும். வேர் வந்து எப்பயுமே காயக்கூடாது. ஏன்னா வேர் வந்து உயிர்ப்பு சக்தியோடு இருந்தால் தான் நம்ம கொடுக்குற உரங்களையும் சரி, அதே மாதிரி தண்ணீரை உறிஞ்சிற சக்தியும் சரி, அதுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கிறதுக்கும் வேர்கள் வந்து உயிர்ப்பு தன்மையாக இருக்கணும். அதேமாரி மண்ணின் வகை, அதிக காரத்தன்மை கொண்ட மண், கலர் மண் மற்றும் மணல் நிறைந்த மண் போன்ற மண் வகைகளில் இயற்கையாகவே துத்தநாக சத்து குறைவாக தான் இருக்கும். அதேமாதிரி தொடர்ச்சியாக பயிர் சாகுபடி, ஒரே நிலத்தில் தொடர்ந்து நெல் சாகுபடி செய்வதால் மண்ணில் உள்ள துத்தநாக சத்து குறைந்து போகும். தொடர்ச்சியாக நம்ம வந்து நடுவு நட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னா அந்த மண்ணில் வந்து துத்தநாக சத்து குறைபாடு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். துத்தநாக குறைபாட்டை சரி செய்ய ஜிங்க் சல்பேட் மண்ணில் இடுவதன் மூலம் நெல் செடிகளுக்கு தேவையான துத்தநாக சத்து கிடைக்கிறது. பயிர் வளர்ச்சியை அதிகரிக்கிறது. போதுமான துத்தநாகம் கிடைப்பதால் நெல் செடிகளின் வளர்ச்சி மற்றும் இலைகளில் பச்சை நிறம் அதிகரிக்கும். இதனால் உர தேவை குறைக்கப்படுகிறது. நீங்கள் ஜிங்க் குறைபாடு உள்ள நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உரம் போட்டிங்கன்னா அடுத்த 10 நாள்லேயே பயிர் வந்து வெளுத்துரும். பச்சையம் வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்காது. நெல் பயிரில் வந்து மிக மிக முக்கியமானது பச்சையம். இந்த பச்சையம் காக்குவதற்கு இந்த ஜிங்க் சல்பேட் வந்து முக்கிய காரணமாக இருக்கிறது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. துத்தநாகம் நெல் செடியில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பூச்சி தாக்குதலை பாதுகாக்கிறது பயிர்களை. இதனால் நமக்கு பூச்சி புழுக்கள் உரத்தேவை குறைத்து குறைந்த செலவில் மகசூல் அதிகரிக்க இந்த துத்தநாகம் வந்து அதிக நமக்கு தேவைப்படுகிறது. அதே மாதிரி இது எப்போலேருந்து எப்போக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு 10 நாளுக்கு மேலேருந்து 40 நாளுக்கு உள்ள வரைக்கும் இதை கொடுக்கலாம். இது வந்து சம்பா பட்டத்துக்கு. இதே குறுகிய கால பயிராக இருந்தால் நீங்கள் நடுவு நட்டதுலேருந்து ஒரு 30 நாளுக்குள்ளே இதை கொடுக்கணும்.
ஜிங்க் சல்ஃபேட் வந்து அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து 10 கிலோ. இது வந்து மணலோட கலந்து போடலாம். இதனோட வேறு ஏதாவது கலந்து போடலான்னு பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி வேணால் கலந்து போடலாம். வேறு உரங்களோட இந்த ஜிங்க் சல்ஃபேட்டுன்றதை கலந்து நீங்கள் போடவே கூடாது. ஏன்னா இதை கலந்து போட்டிங்கன்னா இது ஜிங்க் சல்ஃபேட் இறுகிடும், மண்ணில் போய் கரையாது, பயிர்கள் எடுக்கிற அளவுக்கு இருக்காது. அதனால் ஒரு 20 கிலோ மணலோட இதை கலந்து நீங்கள் போடலாம். இல்லை நம்ம உரத்தோடு போடணும் அப்படின்னா டெக்னோ இசட் அப்படின்னு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சல்பர் சல்பர் வந்து 67%-ம் ஜிங்க்கு 14% இருக்கும். இது டெக்னோ எசெட் நீங்கள் போடுற வயல் வந்து காரத்தன்மைனா இந்த உப்புத்தன்மை உள்ள மண், அதுமாரி என் வயலில் பாசி பிடிக்கும் அப்படின்றவங்களாம் இந்த டெக்னோ எசெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வெறும் ஜிங்கே போட்டுக்கலாம். வெறும் ஜிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 24 to 32% zinc இருக்கும். இதில் வந்து 14% இருக்கும். அதேமாரி டெக்னோ எசெட் வந்து 4 கிலோ போட்டால் போதும். ஜிங்க்கு வந்து ஏக்கருக்கு 10 கிலோ போடணும். சாதா ஜிங்க்கு வந்து மணலோட மட்டும்தான் நீங்கள் கலந்து போடணும். மணல் அதனோட களைக்கொல்லியை கலந்துக்கலாம், உரங்களோட கலக்கக்கூடாது. உரங்களோட கலந்தீங்கன்னா இறுக்கத்தன்மை கொடுத்து மண்ணில் கரையாது, வயலில் கரையாது, பயிர் எடுக்கிற அளவுக்கு இருக்காது. அதனால் வெறும் சிங்க்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மணலோட மட்டும் கலந்து போடுங்க. டெக்னோ ஆசிட் வந்து ஆக்சிக்ளோரைடு அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியில் வந்து அது தயாரிக்கப்பட்டதுனால அது உரத்தோட கலந்து கொடுக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.